Welcome to Sethu Chithra kitchen. நான் புதினா ஊறுகாய் பண்ணியிருக்கேன். எல்லோரும் புதினா துவையல் தான் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. இந்த புதினா ஊறுகாய் ஒரு வாரம் கூட இது கெடாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து சாதத்துக்கு டைரெக்டாக அப்படியே 2 ஸ்பூன் அப்படி போட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாம்பார், ரசம், தயிர் சாதத்துக்கெலாம் இது சைட் டிஷ்ஷாக கூட வச்சுக்கலாம். இதுக்கு நான் வந்து 2 கத்தை புதினாவை நான் எடுத்துன்னு வந்திருக்கேன். இந்த புதினாவுடைய இலையெல்லாம் நான் எடுத்துடுறேன். புதினா இலையெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி நான் எடுத்துடுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் அண்ட் ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இந்த புதினாவை நல்லா க்ளீனாக நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இந்த புதினாவில் ஒட்டின்னு இருக்கிற அந்த மண் எல்லாமே வந்துடுது. இப்போ அடுத்த ஸ்டெப்பு என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து புதினா துவையலுக்கு வந்து என்ன பண்ணுவீங்க, பூண்டு அப்புறம் தேங்காயெல்லாம் சேர்ப்பீங்க. அதெல்லாம் சேர்த்திங்கன்னா அது வந்து புதினா ஊறுகாய் கிடையாது, அது சட்னி. அது இந்த ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். நான் வந்து கடாயில் நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்புக்கு 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை நான் சேர்க்குறேன். எல்லாம் அந்த டேபிள் ஸ்பூன்லேயே நான் அளந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது கொஞ்சம் வறுபடணும். ஃபஸ்ட்டு உளுந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கடலைப்பருப்பு போடணும். இப்போ வந்து அந்த ஊறுகாய்க்கு தேவையான காஞ்ச மிளகாவை நான் சேர்த்துருக்கிறேன். நான் வந்து ஒரு 9 ஒரு 10 காஞ்ச மிளகா கூட நீங்கள் சேர்க்கலாம். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணும் அப்படிங்கிறவங்க எக்ஸ்ட்ரா ஒரு 2-3 கூட சேர்த்துக்கோங்க. அது உங்கள் இஷ்டம்தான், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே வறுபட்டு வரட்டும். இப்போ இந்த டைமில் இஞ்சி, ஒரு பெரிய இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை தான் நான் சேர்த்துக்கிறேன். இந்த இஞ்சி வந்து இந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ வந்து பெருங்காயம், நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தால் கூட அது ஃபஸ்ட்டே எண்ணெயில் போட்டு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பொடி பெருங்காயத்தை நான் இந்த கடலைப்பருப்போடு சேர்த்து இஞ்சியோடு சேர்த்து நல்லா வறுக்கணும். அந்த இஞ்சி வந்து இந்த பருப்போடு சேர்ந்து நல்லா வறுபடணும். எல்லாம் இப்போ நல்லா வறுபட்டுடுது. இப்போ வந்து வறுத்ததை எல்லாமே தனியாக நான் எடுத்து வச்சுக்கிறேன். இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் கூட இருக்கும். ஒரு வாரம் கூட உங்களை இருக்காது, அதுக்குள்ளவே காலி ஆகிடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதாவது தண்ணி படாமல் அந்த கையெல்லாம் படாமல் நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு வாரத்துக்கு மேலே கூட இருக்கும். இப்போ வந்து அந்த ஊறுகாய்க்கு தேவையான புளியையும் அந்த எண்ணெயில் போட்டு நான் வதக்கிக்கிறேன். இது கூடவே அந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற புதினா இலைகளை நான் இதில் சேர்த்துட்டு நான் வதக்க போகிறேன். இது வதங்க வதங்க ரொம்ப குட்டியாகிடும்.
பாருங்கள், இது வதக்கி நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது அவ்வளோ வந்து அப்படியே சுருங்கி ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்துடும். இந்த பருப்புலாம் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த புதினாவுடைய அந்த அளவு வந்து இன்னும் ஜாஸ்தியாக தெரியும். அதனால தான் நம்ம வந்து பருப்பெல்லாம் நான் சேர்க்கறது இதில். பாருங்கள், இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆயிடுது. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதில் நான் கருவேப்பிலை, சில பேர் இது கூடவே கருவேப்பிலை அப்புறம் கொத்தமல்லிலாம் போடுவாங்க. நான் அதெல்லாம் சேர்க்கலை. ஒன்லி நான் வந்து புதினாவை தான் நான் சேர்க்குறேன். எல்லாம் புதினா நல்லா வதங்கிடுது. இப்போது அந்த புதினா இலைகளையும் நான் எடுத்துடுறேன். இப்போ அந்த கடாயில் இருக்கிற அந்த தண்ணி இருக்குது பாருங்கள், அதை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். இந்த புதினாவை அரைக்கும் பொழுது இந்த தண்ணியையும் சேர்த்து தான் நான் அதில் அரைப்பேன். இப்போ வதக்கி வச்சதை எல்லாமே நல்லா ஆற விடணும். அது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் தான் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைக்கணும். இது ரெண்டுத்தையும் தனித்தனியாக நல்லா நான் ஆற வச்சிடுறேன். நீங்கள் இந்த புதினா ஊறுகாவை ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து அந்த ஃபஸ்ட்டு வதக்கினதை நான் இதில் சேர்த்துடுறேன். அந்த இஞ்சி, காஞ்ச மிளகா, அப்புறம் இந்த பருப்பெல்லாம் ஃபஸ்ட்டு நான் சேர்த்து அதை முதல்ல அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த இலைகளை போட்டு அரைக்கணும். இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ மறுபடியும் அந்த பருப்பெல்லாம் அந்த ஓரம் இருக்கிற அதெல்லாம் எடுத்து நல்லா இது உள்ளே தள்ளி விடணும். தள்ளி விட்டு அரைக்கணும். இது வந்து ஈஸியாக சட்டுன்னு பண்ணிடலாம். இந்த புதினாவை அந்த இலைகளை காம்புலேருந்து அந்த இலையை கிள்ற டைம் தான். மற்றபடி வந்து இது ஜஸ்ட்டு சீக்கிரமாக ஒரு 5 நிமிஷத்தில் இதை செஞ்சிடலாம். இதை அந்த பருப்பு அந்த கொர கொரன்னு அரைப்பட்ட உடனே இந்த புதினாவை இதில் சேர்க்குறேன். அப்புறம் இது கூடவே அந்த கடாயில் இருந்த தண்ணி இருக்குது பாருங்கள், அதையும் இதில் நான் சேர்த்துடுறேன். இது வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அரைக்கணும். இது ஃபஸ்ட்டு இதை நல்லா அரைச்சிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நான் இதில் சேர்த்துட்டு இது ஒன்று சேரு வரா மாதிரி நல்லா பிளெண்ட் பண்ணிடணும். இதை பாருங்க, இது எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்துடுது. இப்போ வந்து தண்ணி வந்து ரொம்ப இல்லை, ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக அப்படி விட்டு அரைங்க. இப்போ ஓரம் இருக்கிறது எல்லாமே இந்த மிக்சி ஜார் உள்ளே வரா மாதிரி நல்லா அரைச்சிட்டேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதோ இந்த அளவுக்கு நான் அரைச்சிருக்கிறேன். அது எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பராக பேஸ்ட் மாதிரி இந்த லெவலுக்கு வரணும். இப்போ கடாயில் அதே நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, நீங்கள் உளுந்து வேணும்னா கூட உளுந்து சேர்த்துக்கோங்க. நான் உளுந்து சேர்க்க போகிறதில்ல, ஊறுகாய்ன்றதுனால நான் அந்த உளுந்து சேர்க்கலை. இப்போ வந்து பெருங்காயம் நான் சேர்த்துட்டேன். பெருங்காயம் சேர்த்தா இன்னும் நல்லா வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது கூட அரைச்சி வச்சுருக்கிற அந்த புதினா ஊறுகாவை இதில் சேர்த்துட்டு இந்த எண்ணெயோட நல்லா வதங்கணும்.
இப்போ இந்த எண்ணெயோட வதங்கட்டும். இப்போ அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக அந்த புதினா ஊறுகாய் கொஞ்சம் ஒட்டிகிட்ருக்கும். அதனால் அதுக்கு தேவையானாலும் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை நல்லா அதை சுற்றி விட்டு நான் இதில் சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி விடக்கூடாது. ஒரு கால் டம்ளருக்கு தான் நான் விட்டுருக்கேன். விட்டு அந்த மிக்சி ஜாரில் ஒட்டின்னு இருக்கிற அந்த புதினா எல்லாத்தையும், அந்த புதினா பேஸ்ட் எல்லாத்தையும் நான் கொண்டுன்னு வந்துட்டேன். இது நல்லா வந்து அல்வா பதத்துக்கு வரணும். அந்த ஓரத்தில் அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வரணும். அந்த அளவுக்கு இந்த பாருங்க, இந்த அளவுக்கு வந்துட்டு பாருங்கள். அது ஓரம் அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடுது பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து அதை இந்த பக்கம் சுழட்டினா இப்படி சுழலாம், அப்படி சுழட்டினா இந்த அளவுக்கும் சுழலும். அப்படியே சுற்றி விட்டால் பாருங்கள், அந்த நல்லா அந்த அல்வா பதத்துக்கு வந்துடுது. இப்போ சூப்பரான புதினா ஊறுகாய் ரெடி ஆகிடுது. இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு வச்சுட்டு ஒரு வாரம், அதாவது ஒரு வாரம் கூட தாழாது, அதுக்குள்ளே 2-3 நாளே இது காலி ஆகிடும். இப்போ வந்து புதினா வந்து ரொம்ப இப்போ புதினா சீசன் தான், இப்போ நல்லா கிடைக்குது. இப்போ வாங்கி வச்சுட்டு அதாவது ஏதாவது ஒரு கீரையை நம்ம சேர்த்துக்கணும். ஒரு நாள் எப்படியா இருந்தாலும் ஒரு வாரத்தில் ஒரு தடவையாவது ஒரு கீரையை சேர்த்துக்கணும். நீங்கள் இந்த புதினா ஊறுகாவை நீங்கள் சேர்க்கலாம். அப்புறம் நல்லெண்ணெயை நல்லா ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெயை நல்லா சூடாக்கி இது மேலே விட்டுக்கோங்க. சூப்பராக இருக்கும். Thank you.